ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான்.
வணக்கம் ஐயா. இந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காந்துக்கோ. இந்தாங்க. ஆ கொடுங்க கொடுங்க கொடுத்துருங்க.
வாங்கிக்க.
நீங்க எதிர்பார்த்துட்டே இருந்தாலும் வந்துடும் கண்டிப்பா.
என்ன சொல்றாரு?
நம்மளதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்றாரு. உங்களை தான் எதிர்பார்த்து உட்காந்துருக்கோன்றாரு. இந்தாங்க. Thanks. வரேன் தாத்தா.
வரேன் தாத்தா.
சாப்பாடு சாப்பிட்றீங்களாண்ணா? இந்தாங்க. தேங்க்ஸ்ண்ணா. இந்தாங்க. நல்லா இருக்கீங்களா?
நடக்க முடியல மேடம்,
ஆ
வாங்க, நல்லது.
நோவுது, கால் நோவுது.
ஆ ஆ கால் ரொம்ப இறைச்சிட்டு இருக்கிறீங்களே.
அது இல்லை, போ போன்னு சொல்லி ஒரு செக்குன்னு உடம்பு பாவாதுன்றாங்க.
உடம்பு முடியல. ஆ ரைட்,
நேற்று நெஞ்சு இங்கே தான் உட்காரு.
சரி சரி, நீங்க வரீங்க தெரிஞ்சிருந்தா புடவை எடுத்துட்டு வந்திருப்பேன்.
சரி சரி, பரவாயில்ல. சரிங்க,
அடுத்த வாரம் வாங்க, எடுத்துட்டு வரேன். சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க என்ன. நான் அடுத்த வாரம் எடுத்துட்டு வரேன். உடம்பு பார்த்துக்கோங்க.
வரேன் பாட்டி.
ம் ஐயா வணக்கம் ஐயா.
ஆமா,
அடுத்த வாரம் உங்களுக்கு லுங்கியும் சட்டையும் எடுத்துட்டு வரேன்.
எத்தம்மா
சரிங்களா ஐயா? சரிங்க.
இதே வருஷம் தான் இப்போ இதே வருஷம் அவங்க சாப்பாடு உட்கார வச்சு போயிட்டாங்க.
இங்க இருப்பீங்களா? சரி, இங்கேயே இருங்க, அடுத்த வாரம் எடுத்துட்டு வரோம். ஓ
மீன் குழம்பு சாப்பாடு சாதம் மீன் குழம்பு.
சரி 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 சரிங்க.
நேற்று கூட தோசை போட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
அவங்க எதுக்கு என்னை பார்த்துட்டாங்க, கொடுத்து கொடுத்தாங்க.
ம்
ஆளு நீங்கள் கண்டினியூவாக கொடுக்குறீங்க போன ஞாயிற்றுக்கிழமை வந்து
ஆமாய்யா, நாங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொடுப்போம். உங்களை எங்க பார்த்தாலும் உங்களை தான் தேடிட்டே வரோம். அங்க பார்ப்போம் இல்லைங்களா, அங்க இல்லன்ட்டு தேடிட்டே வரோம்.
அங்கதான் வேலை செய்வாம்மா.
சரி சரி
சும்மா இருந்தால் உட்காந்து என்ன வேலை செஞ்சு கொடுத்தேன். நானும் ஏன் நானும் ஒரு ஆட்டோ போயிட்டு காசு போயிட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி ரோட்ல கால் இருக்குது போயிட்டேன்.
ம்
கூட்டாமா ஐயா ஆ போயிட்டேன்.
சரிங்க, நன்றிங்க நன்றி. அம்மா இந்தாங்க சாப்பாடு. நன்றி. வணக்கம் ஐயா. நன்றிங்க நன்றிங்க. சாப்பிடுங்க. போச்சு தீபாவளிலாம் சாரி கட்டினீங்களா?
ஆ நல்லா போச்சு சார். ஊருக்கு ஆ ஊருக்கு போனேன், அதை தான் கட்டு போனேன் சர்ச்சுக்கு.
அப்படியா, நல்லா இருந்ததா?
சரி சரி சரி.
ஆ சூப்பராக இருந்தது.
எங்க தாத்தா காணோம்?
ரொம்ப நன்றி.
தாத்தா இல்லை, கொடுத்துருங்க, வாங்கி வைக்கிறேன்.
கொடுத்துட்டுமா?
இந்தாங்க. நன்றி தாத்தா தரேன்.
நன்றி
இந்தாங்க வாங்க.
வாங்கி சொல்லு.
தரேன் தரேன்.
நன்றி நன்றி. பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கிக்க.
இந்தாங்க.
ஒரு ரூபாய் இல்லாத கையில் வந்து
பார்த்து பார்த்து. தாத்தா
ஒரு வயதாச்சு.
இந்தாங்க. வந்துட்டேன் தாத்தா. ஆமாம்மா, வெயில் நல்லா உள்ள தள்ளி உட்காருங்க.
பசி பசி ஒன்றும் இல்லை. உங்களை தான் காத்துட்டேன்.
பசிக்குதா? ஆ ஆ
இப்போதான் வந்து அது படுத்து தூங்கியாச்சு.
சரி சரி, மேலே ஏறி உட்காருங்க.
நீ ஒண்ணுமே இல்லை.
அப்படியா?
அண்ணன் அண்ணனை விட்டு சாப்பிடலாம்.
ஆ
இதோட போய் சாப்பிடணுமா?
எப்படி வருவான்னு தெரியும். இல்லை நான் கண்டு பார்த்து
நாங்க வராம எங்க போக போறோம்?
நான் போய் சாப்பிட்டுலாமா? ஆ போய் சாப்பிட்டு நான் போய் உடம்பே சாப்பிட்டுமா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சரிங்க தாத்தா.
ஊர் ஊர் ஜனவரி அதிகம்மா.
ஆ சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா, நான் விட்டு போறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அந்த மூணு பேரும் பேசிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அதான்
சரி சரி சரிங்க தாத்தா. நன்றி தாத்தா, நன்றி. கேசரி இருக்கு பாருங்க, சாப்பிடுங்க. கேசரி கேசரி ஆ சாப்பிடுங்க. தண்ணி தரேன், இன்னொரு தரேன்.
தண்ணி தரேன்.
தண்ணி இன்னொரு பாட்டில் கொடுங்க. இந்தாங்க, இன்னொரு பாட்டில் வச்சிருக்கேங்க. தாத்தா இந்தாங்க தாத்தா, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. ஆ இதான் தாத்தா, தண்ணி இருக்கு பாருங்க. சரியா, சாப்பிடுங்க. வணக்கம் தாத்தா, சாப்பிடுங்க.
கூப்பிடுறாருமா.
என்ன தாத்தா? ஆ ஆ நன்றி தாத்தா.
பேசிட்டே இல்லை. இந்தாங்க. இந்தாங்க. என் பேர் தான் காசின்ட்டு வாங்கிட்டு போயிட்டார் ஒருத்தர். சரி சரி, எடுத்து வரேன். நன்றி நன்றி. வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா? இருக்கு. நன்றி ஐயா. தரேன் சாப்பாடு. நன்றிம்மா. நன்றி நன்றி. நன்றி. அந்த அம்மா இல்லையா? நன்றி.
நன்றிம்மா. அந்த அம்மா இல்லை. என்னங்கண்ணா, நன்றி நன்றி.
வணக்கம் தாத்தா.
தாத்தா நல்லா இருக்கீங்களா? சரத் thanks
வாங்கிட்டு போயானா அங்கேயே பார்த்து பாரு.
Thank you தாத்தா. சாப்பாடு பரவாயில்ல. Thanks.
ஆப்ரேஷன்ல தான் மாத்திரை மாத்திரை.
ஆ சரி சரி. போதுமா? இன்னும் வேணுமா? தரட்டுமா? இந்தாங்கம்மா. Thanks. இந்தாம்மா. Thanks தேங்க்ஸ்மா. ஓகேங்களா? எங்க அண்ணம்மா எங்க? நன்றி நன்றி. என்னங்க ஐயா? ஐயா நான் தான் தண்ணி வச்சிருக்கேன் உள்ள, சாப்பிடுங்க.
ஆ வாங்க ஐயா, வாங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
வரட்டுமா?
இந்தாங்க ஐயா.
வரேன் ஐயா.
இங்கதான் ஐயா இருக்கேன்.
நன்றி நன்றி ஐயா. ஆமா மறந்துட்டேன் ஐயா, சாரி.
அடுத்த வாரம்
எடுத்து வரேன், சரியா? எடுத்து வரேன் ஐயா.
ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
ஐயா ஐயா சொன்னதுதான், வேற ஒன்றும் இல்லை ஐயா.
என்ன என்னய்யா?
நன்றாக இருக்கணும் ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றியா.
அம்மா நல்லது. என்னங்கம்மா? ஆ குத்துட்டேன், அவங்களாம் குத்துட்டேன்.
அடையாப்பா இருக்கிறாங்க.
தாத்தா இப்படியே ஓரமா வாங்க.
நன்றி ஐயா. வரேன் ஐயா. நன்றி. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றி. மனசு சரியாயிடுச்சா? ஆகாது. மனசு சரியாயிடுச்சா? ஆகாது, கஷ்டம்தான்.
அவர் ஓரமா வர சொல்லுங்க. தாத்தா எப்படி இருக்கீங்க?
வாங்கத்தா வாங்கத்தா, தாத்தா வந்துட்டாங்க. அம்மா.
இந்தாங்கய்யா. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
எங்க நாய்க்குட்டிங்களெல்லாம் காணோம்?
ஆ,
சரி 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 சரி. வரேங்க தாத்தா.
சரி சரி.
நன்றி. இந்தாங்க. நன்றிங்க.
என்னங்கம்மா? நன்றிம்மா. நன்றி ஐயா.
இதான் நினச்சிருந்தேன் நான். என்னடா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு.
சாப்பாடு. நன்றிம்மா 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 நன்றி ஐயா. நன்றி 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 தாத்தா. சாப்பிடல தாத்தா?
ஊருக்கு போயிட்டு வரேன் மாப்பிள்ள.
சரி சரி சரி, சாப்பிடுங்க. ரெண்டு சாப்பாடு வச்சு. நன்றி. பார்த்து நன்றி ஐயா. உட்காந்து ஒரு வாரமாக சாப்பிடுங்க. நன்றி ஐயா.
பாரு தாத்தா.
அதை மட்டும் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
ம் இந்தாங்க சார். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சார்.
நன்றி. அப்படி வரட்டா? Thank you.
Okay okay, video தான்.
வரட்டுமா? எடுத்து வரேன், அடுத்த வாரம் எடுத்து வரேன். சரியா? வரேன், சாப்பிடு. அடுத்த வாரம் வரும்போது எடுத்து வரேன். நன்றி.
பத்தமாயிட்டும் பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரியா? Thanks. நன்றி நன்றி. Thank you. சாப்பிடுங்க.